airport murthi தலைவரை பத்தி பேசியது தொண்ணூத்தி எட்டுல அந்த ஏர்போர்ட்ல ஒரு பொண்ணை கைப்பிடிச்சிட்டா சொல்லி எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. சில பொறுக்கி நாய்கள், அதாவது அறவேக்காட்டு நாய்கள் தொடர்ந்து தலைவர் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார், திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார். பல நாய்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் உன்னை நாயின்னு சொல்லலாம், உன்னை பேயின்னு சொல்லலாம், உன்னை வந்தேன்னு சொல்லலாம். ஆந்திராவிலிருந்து போயிட்டு வந்த நாய் நீ. நீ வந்து பொம்பளை பொறிக்கிறதால அந்த பெண்ணை கைப்பிடிச்சி இருந்ததால உன்னை கட்சி விட்டு இவங்க தூக்குறாங்க. மாற்றிக்கொள் மூர்த்தி. bjp காரங்கள்ட்டயோ இல்ல ஆர் எஸ் எஸ் காரங்கள்ட்டயோ பணம் வாங்குவதற்காக.
Audio Jungle. Audio Jungle.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு நான் உங்கள் Vasanth. நம்மோடு விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மண் தென்னவன் அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரை சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் Vasanth. New Try Bro நேயர்களுக்கு வணக்கத்தை.
தற்போது airport murthi அவர்கள் திருமாவளவன் அவர்களை பற்றி உரிமையில் பேசியுள்ளார். தாயை பற்றி அசிங்கமாக கூறியுள்ளார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சகோ airport murthi தலைவரை பற்றி பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன் சொல்றேன்னா, பல காலமாக பல ஆண்டு காலமாக airport murthi அந்த கட்சியை தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து தரக்குறைவாக பேசி வருவது சரியான விஷயமாக அல்ல. இதை நீடித்தால் airport murthi பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். தலைவர் திருமாவளவனை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத நபர் தான் airport murthi. எந்த ஏர்போர்ட் என்ன வேலை செஞ்சாரு? சாதாரண டிராலி தொழில வந்து எஸ்சிஎஸ் அமைப்பாளராக இருந்த ஒரு ஏர்போர்ட் தள்ளுவண்டி தள்ளிக்கிட்டு இருந்த மூர்த்தி ஏர்போர்ட் மூர்த்தின்ற அளவுக்கு ஒரு மிகைப்படுத்தி பேசுற அளவுக்கு அவர் என்ன அந்த ஏர்போர்ட்ல வந்து ஏதோ எம்பி எம்டிஆர் இருந்தாரா இல்ல வந்து மிகப்பெரிய பொறுப்புல இருந்தாரா? அதாவது ஒரு ஒரு பொறுப்பு சம்பந்தமான பொறுப்பு டிராலி தள்ளுவண்டி தொழில எஸ்சிஎஸ்டி சங்கத்துல ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அது வந்து ஒரு நியமிக்கப்படாத பொறுப்பு, அது வந்து ஒரு பிரைவேட் ஏஜென்சி நடத்துகிற பொறுப்பு. அந்த பொறுப்பை வச்சுட்டு நான் airport murthi airport murthi என்று தொடர்ந்து வந்து தலைவரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. இந்த நேரத்துல வந்து அம்மாவை வந்து விமர்சனம் பண்ணுவது, தலைவராக பேசுவது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதோடு மட்டும் அல்லாமல் அந்த தாய் வந்து எல்லாத்துக்கும் தாய், அந்த தாய் ஒரு கடவுள் மாதிரி இருக்கிறாங்க. அவரு அவர் அந்த தாயை போயிட்டு தரவுவாக பேசுவது சரியல்ல, அது நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீடித்தால் உனக்கு நாங்கள் அந்த மாதிரி வார்த்தையில் பேச தயாராக இருக்கிறோம். அது பெரிய விஷயம் அல்ல, அந்த வார்த்தை பேசுவது பெரிய விஷயம் அல்ல. நாங்களும் பேசுவோம். அதை பேச வேண்டாம் என்று தலைவர் வந்து எங்களை வந்து கை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார், வாய்ப்பூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அந்த இடத்துக்கு நாங்கள் போக தயாராக இல்லை. நாங்களும் பேச ஆரம்பித்தால் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும், பேச ஆரம்பித்தால் தாங்க மாட்டாய் என்று நான் விளக்கம் கொடுக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, நீ யார், உன்னுடைய வரலாறு என்ன, நீ என்ன ஆந்திராவிலிருந்து போயிட்டு வந்த நாய் நீ, உனக்கு அவரை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? அதோடு மட்டுமல்லாமல் அவர் தியாகம் இந்த இந்த மக்களுக்காக, இந்த கட்சிக்காக தன்னை அழித்து தியாகம் செய்து கொண்டவரை போயிட்டு ஈக்குவலாக பேசுகிறாய். நீ அட்லீஸ்ட் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில் அந்த அந்த தொண்ணூறுகளில், தொண்ணூத்தி ஏழுகளில், தொண்ணூத்தி ஆறுகளில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தது கிடையாது, ஒரு மாவட்ட துணை செயலாளர் இருந்தது கிடையாது. நீ அவரை விமர்சனம் பண்ணுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன தராதரம் இருக்கிறது? நீ வந்து ஏர்போர்ட்ல வந்து ஒரு பொண்ணை கைப்பூச்சி இருந்ததால உன்னை வந்து அன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருந்த கட்சிக்காரர்கிட்ட சொன்ன பாருங்க, பேர் சொன்ன பாருங்க, அவங்கதான் உன்னை வந்து கட்சி விட்டு நீக்கிறாங்க. நீ உன்னை நீயா போகல, நீ வந்து பொம்பளை பொறிக்கிறதால அந்த பெண்ணை கைப்பிடிச்சி இருந்ததால உன்னை கட்சி விட்டு இவங்க தூக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த அன்னைக்கு இயங்கினவங்க எல்லாமே உயிரை பணைய வைத்து தியாகம் பண்ணவங்க. உன்னை வந்து நீக்கினாங்களே தவிர உன்னை அன்னைக்கே வந்து அவங்க வந்து உன்னை அடிச்சு துரத்திருக்கணும். நீ தொடர்ந்து விடுதலை சிறுத்தை சொல் பொய் சொல்வதற்கு எந்த ஒரு அருகதை இல்லை. நான் உன்னை நாயின்னு சொல்லலாம், உன்னை பேயின்னு சொல்லலாம், உன்னை வந்தேன்னு சொல்லலாம். ஆனா அத மாதிரி என் தலைவர் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கல, புரியுதா? அதாவது தொடர்ந்து நீ செயல்பட்டால் மாற்றிக்கொள். நீ அவர் வந்து தியாகத்தை நான் பட்டியலிட்டால் அது மிகப்பெரிய வரலாறாக மாறும். ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுகிறேன். மேலவளவு முருகேசனை கண்டிச்சு பெரிய மேடையிலிருந்து கன்னிகாபுரம் வரைக்கும் பேரணி நடந்து, அந்த பேரணியில கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆக புறப்பட்ட பேரணி ஒரு ஏழு ஏழரைக்கு கன்னிகாபுரத்துல முடிஞ்சது. அன்னைக்குல நீ எங்க இருந்த, எந்த கட்சியில இருந்த, உனக்கு என்ன அருகதை இருக்கு இந்த கட்சியை பத்தி பேசுவதற்கு?
அதனால இதுதான் உனக்கு சொல்லக்கூடிய கடைசி வாணிகா இருக்கும். மாத்திக்கொள் மூர்த்தி, தள்ளுவண்டி மூர்த்தி, மாத்திக்க. அதான் நான் உனக்கு சொல்ல முடியும்.
அவர் வந்து உங்க கட்சி தலைவரை வந்தேரின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஆந்திராவில் ஆந்திராக்காரன்னு சொல்லி சொல்றாரு. இதே வார்த்தை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை இவர் வந்து உரிமையில பேசியிருந்தாரோ, தாயை பத்தி பேசியிருந்தாரோ, அந்த கட்சிக்காரங்க என்ன பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை பண்ணியிருப்பாங்க, அவரை கைது பண்ணியிருப்பாங்க. ஆனா நீங்க அந்த கட்சியில தான் கூட்டணியில் இருக்கிறீங்க, எந்த ஒரு ரெஸ்பெக்டும் இல்லையே இது வரைக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தம்பி, அவர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தலைவரை போய் வந்தேன்னு சொல்லி சொல்றான்னு சொல்றீங்க. அவனுடைய உருவத்தை பார்த்தாலே வந்து அவன் வந்தேரியா தெரிகிறது. அதாவது சங்க இலக்கிய உபநிடதங்கள், சங்க இலக்கிய நூலான உபநிடதங்கள் சொல்லுது, கஞ்சி குடிக்கிறவன் கூழ் குடிக்கிறவன் கருப்பா இருப்பான்னு சொல்லுது. அதே மாதிரி பால் சாப்பிடுறவன் வெள்ளை நிற சிவப்பா இருப்பான்னு சொல்லுவான், தயிர் சாப்பிடுறவன் மஞ்சள் நிற சிவப்பா இருப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவனுடைய உருவத்தை பார்த்தாலே இவன் தான் வந்தேறி மாதிரி தெரிகிறது. ஒண்ணு. அடுத்தது என்னன்னா, நாங்க எல்லாமே காட்டுலயும் மேட்டுலயும் கஷ்டப்பட்டு வந்தவங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள், அடுத்தது வன்னிய மக்கள். இவங்கெல்லாம் வந்து பார்க்கும் போதே வந்து உழைப்பின் பிரதிபலிப்பா தான் தெரியும். அவன் உருவத்தை பார்த்தாவே ஆந்திராவில் இருந்த வந்தேரி என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. இவன் எங்களை பற்றி குறை சொல் வந்தேரி என்று சொல்வதற்கோ எந்த ஒரு அருகதையும் கிடையாது. வயிற்று பொழப்புக்காக தலைவரை வந்து விமர்சனம் செஞ்சா bjp காரங்கள்ட்டயோ இல்ல ஆர் எஸ் எஸ் காரங்கள்ட்டயோ பணம் வாங்குவதற்காக அவனுடைய கைக்கூலியாக செயல்பட்டு வருகிறாரு. இவன் இந்த தம்பி ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி யாரு எதுவும் அவன் டச் பண்ணாதீங்க, அவனை பத்தி பேசாதீங்க, அவனை பேசி பெரியலாக்காதீங்க, அவனை வந்து ஏன் நீங்க வந்து அவனை வந்து பெரிய பேசவே பேசாதீங்க. எங்க தலைவர் வந்து ஒரு கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு. அதனால அவனை பத்தி யாருமே இந்த கட்சியில எதுவும் பேச பேசறது இல்ல, பேசவும் மாட்டாங்க. இன்னொரு விஷயம்னா, நான் வந்து அவனோட அந்த சென்னையில இருந்து அந்த போராட்டத்துல இருந்தால அவனை பத்தி நமக்கு தெரியும். அவன் பிப்பாக்கி பையன் புறம்போக்குன்றது நமக்கு தெரியும். தெரிஞ்சதால் தான் நான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து பதிவு பண்றேன். அதோட மட்டும் இல்ல, தலைவர் தொடர்ந்து அவனை பத்தி பேசவே வேணாம்னு தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காரு.
ஆனா நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஏதோ ஒரு பொண்ணு கை பிடிச்சி விட்டான், அந்த பிரச்சனை நான் தான் ஃபேஸ் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அவர் எந்த பொண்ணை கை பிடிச்சி விட்டாரு? அவர் பார்த்தா ஒரு போர்ஸா பேசுறத பார்த்தா ஏதோ பயங்கரமா பேசுறாரு. அவரை பத்தி நீங்க எதுவுமே இது வரைக்கும் உங்க கட்சிக்காரங்க யாருக்கும் எதுவுமே இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, ஏதோ ஒரு மேடையில எதுவும் சொன்னது கிடையாது. அவர் கை பிடிச்சி தான் சொன்னீங்களா, அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
தொண்ணூத்தி எட்டுல அந்த ஏர்போர்ட்ல ஒரு பொண்ணை கைப்பிடிச்சிட்டா சொல்லி எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு.
இது வந்து ரெக்கார்டிக்கலா இருக்கு, இன்றைக்கு இருக்கு. அதை மையமா வச்சுதான் அப்ப இருந்த பொறுப்பாளர்கள் அந்த தள்ளுவண்டி மூர்த்திய கட்சி விட்டு நீக்கிறாங்க. அதோட போனோம்னா அதுக்கு பிறகுதான் அந்த மேல ஒரு முருகேசன் பயணம் இருக்குது, அதுலயே அவன் ஆளை காணும். அதுல தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அதுதான் அவன் ஆளை காணும். இவரை பத்தி குறை சொல்வதற்கு எந்த அருகதையும் இல்லை, தலைவரை பத்தி குறை சொல்வதற்கு எந்த அருகதையும் இல்லை அவனுக்கு.
இது வரைக்கும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக முதல்வரை பற்றி இது போல தவறுதலா பேசியிருந்தா என்ன அவர் நடவடிக்கை எடுத்திருப்பான்னு சொல்லி சொன்னேன். அந்த கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல.
அதாவது வசந்த, அவன் ஒரு ஆளாவே இந்த கட்சியில பொருட்படுத்தல. ஏன்னா இது பெரிய ஒரு இயக்கம், பெரிய தியாகம் பண்ண இயக்கம். இவன் வந்து ஒரு ஒரு ஒன்றிய லெவல்ல இருக்கிற கூட்டத்துக்கு கூட அவனால கூட்ட முடியாது, ஒரு முகாம் லெவல்ல இருக்கிற கூட்டத்துக்கும் கூட்ட முடியாது. அவனை போயிட்டு நாம வந்து டீச் பண்ணி அவனை வந்து நாம போயிட்டு பெரிய ஆக்கி விடக்கூடாதுன்றதுல எல்லா தரப்பு எல்லா மட்டத்துல இருக்க பொறுப்பாளரும் யோசிக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலவரம், இதுதான் உண்மை விஷயம் கூட.
நீங்க வந்து அவர் வந்து ஒரு கிளை உங்க கிளை செயலாளருக்கு தகுதியானவன் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அவரு தான் தொடர்ந்து bjp மேடையிலையும் நாம் தமிழர் மேடையிலையும் தொடர்ந்து உங்க தலைவரை இழிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். நீங்க அதை பார்த்து கம்மியா தான் இருக்கிறீங்க. எந்த ஒரு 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 இதுவும் பண்ணலையே. நீங்க அப்படிதானே இருக்கீங்க. இப்படி பேசிட்டு இருந்தா அவர் பேசிட்டு தானே இருக்கிறாரு.
உலகம் போற்றும் உத்தம தியாக தலைவர், அவரை பற்றி அந்த மூர்த்தி தள்ளுவண்டி மூர்த்தி தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறான். அதாவது அவனுக்காக இந்த கட்சியில போயிட்டோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ செய்கின்ற செய்து அவனை பெரியவராக்க தயாராக இல்லை. அவன் ஒரு கிராமத்தில் உள்ள முகாம் செயலாளருக்கு ஈக்குவலானவன். அவனை அவனுக்காக நாம் அவனை பெரியவராக்க விட தேவையில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அவன் தன்னை பெரியாராக நினைத்துக் கொண்டு வயிற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறான். ஆகையால் அவன் ஒரு அவன் பெரியாரா ஆகுன்னு நினைச்சானா அவன் ஊர்ல ஏதோ ஒரு ஊர் சொன்னா பாருங்க, அவன் ஊர்ல போயிட்டு ஒரு வார்டு மெம்பராச்சும் நின்று ஜெயிக்க சொல்லுங்க அவனை. அவனை வந்து நான் ஒரு லீடராக எடுத்துக்கிறோம். அவன் அந்த வார்டு மெம்பரு கூட ஜெயிக்கிறதுக்கு அருகதை இல்லாதவன் என்பது நான் வன்மையாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டேன்.
தொடர்ந்து திமுக கூட்டணியில தான் இயங்கிக் கொண்டு வருகிறீர்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு எத்தனை சீட்டு தருவாங்க என்று உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது வசந்து, சில பொறுக்கி நாய்கள், அதாவது அறவேக்காட்டு நாய்கள் தொடர்ந்து தலைவர் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார், திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அங்க வந்து அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறார் என்று பல நாய்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த விமர்சனம் எல்லாமே பார்க்க போனா தலைவர் வந்து இந்த மக்களுக்காக பாடுபடுகின்ற தலைவர். இவர் இந்த கொள்கை ரீதியான கூட்டணி என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதேபோல் அம்பேத்கர் கொள்கைகளும் பெரியார் கொள்கைகளும் உள்வாங்கி செயல்படுகின்ற தலைவர். கலைஞர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் தலைவர் திருமா அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார். திருமா என்ன நினைத்தாரோ அதே போலதான் கலைஞர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். கலைஞர் காலம் முதற்கொண்டு ஸ்டாலின் காலம் முதற்கொண்டு கொள்கை கோட்பாடோடு ஒற்றுமையாக இருந்து செயல்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் இந்த நாங்கள் இந்த கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரட்டை இலக்கம் சீட்டு தருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த கூட்டணியில் தான் நாம் தொடர்ந்து நீடிப்போம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரட்டை இலக்குல தந்தா கட்சியில நீடிப்பீங்க என்று நினைக்கிறேன். சோ ஒருவேளை வந்து ஒற்றை இலக்குல தந்தா கூட்டணி கட்சி விட்டு விலகிடுவீங்களா?
தம்பி Vasanth, அதான் இது வந்து கொள்கை கூட்டணி அப்பவே நான் சொல்லிட்டேன். இது கொள்கை கூட்டணி தான் தவிர இது சீட்டுக்கான கூட்டணி அல்ல. அதோடு மட்டுமல்ல, தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுக்கெல்லாம் இந்த மக்கள் கட்டுப்படுவார்கள், இந்த கட்சியும் கட்டுப்படும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
இதன் மூலம் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நீங்க சொல்ல விரும்புவது என்ன?
தயவு செய்து Vasanth, அந்த தம்பி airport murthi சொல்லாத, அவனை அவனை வந்து தள்ளு வண்டி மூர்த்தினே சொல்லு. ஏன்னா அவன் வந்து உண்மையாலுமே தள்ளு வண்டி தள்ளி இருந்தவன். ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு நினைக்கிறேன், தலைவரை பத்தி ஹைகோர்ட் உள்ள ஒரு தப்பான நோட்டீஸ் கொடுக்க வந்தான். சண்முகம் என்கிற வக்கீல் மூலியமாக அந்த நோட்டீஸ் கொடுக்க வந்தான். கொடுத்துட்டு அவனை தேடுவதற்குள்ள எஸ்கேப் ஓட்டான். அன்னைக்கு மட்டும் கிடைச்சிருந்தான் ஹைகோர்ட் உள்ள, அவனை கையை கால ஓடிச்சிருப்போம். ஆனா தப்பிச்சு ஓட்டான். அன்னைக்கு யாரு? நானு, அண்ணன் பெரியசாமி, அண்ணன் இளமாறா, திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் மோகனு, இவங்க எல்லாம் இருந்தாங்க. எங்களுக்குள்ள சில வாக்குவாதம் ஆரம்பிச்சு. ஆனா கிடைச்சிருந்தானா அன்னைக்கே ஹைகோர்ட் உள்ளே அவனை வந்து கையால் ஓடிச்சிருப்போம். அவன் எஸ்கேப் ஆகி ஓட்டான். இது நான் வந்து இனிமேலு அவன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ளவில்லைன்னா நாங்க மாத்துவோம் அப்படின்றத நான் இறுதியாக முடிக்கிறேன்.
உங்க பொன்னான நேரத்தை நமது சேனலுக்கு ஒதுக்கிறதுக்கு ஒதுக்கியமைக்கு நன்றி. வணக்கம்.
வணக்கம். New Try Bro நேயர்களுக்கும் இதை பார்க்கின்ற மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.